வணக்கம் மூர்த்தி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். வணக்கம்.
படம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? எல்லாரும் என்ன சொன்னாங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த படத்தால நிறைய பேர் வந்துட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கூட கிடைச்சாங்க.
j baby கதையை நாங்க வந்துட்டு ஒரு திரைப்படமா பார்த்துட்டோம். ஆனா உண்மையான வாழ்க்கையில அந்த இன்சிடென்ட்ஸ் எப்படி நடந்தது?
படத்துல சொன்னதுதான் உண்மைதான். நைட்டு 9 o'clock இருக்கும். அந்த டைம் தான் அவங்கள நான் போய் மீட் பண்ணது. பார்க்குற பார்வை வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு, பயந்துருக்குறாங்க அவங்க சுத்தமா. ரெண்டாவது அதுக்கப்புறம் லாங்குவேஜ் அதுக்கப்புறம் தான் நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் வந்துட்டு ஹிந்தியில தான் கேட்டேன். அவங்க பேசுன மாதிரி ஒரு மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தெலுங்குல, அப்புறம் கன்னடா, அப்புறம் மலையாளம், லாஸ்ட்ல தான் நான் தமிழ் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா தமிழ் பாட்டுலாம் இங்கெல்லாம் வருவாங்களா, எதுக்குங்க தமிழ்ல ஒன்று கேட்டோடனே, சரிம்மா நீங்க சொல்லுங்க எந்த ஊரு, ஏதாவது பிரச்சனையா கேட்டோன்னு அப்படியே அந்த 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 ஒரு அந்த ஒரு பாக்குற ஒரு பார்வை பார்த்து என் சாமின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்ச உடனே எனக்கு புரிஞ்ச கரெக்ட். அவங்க வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டாங்க. அவங்க நான் தமிழ் பேசின உடனே அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்தாச்சு அவங்களுக்கு. ஸோ அதுல ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட ஒரு பேப்பர் பென் பேடெல்லாம் வச்சுட்டு எழுத ஆரம்பிச்சேன். ஏன்னா அவங்க கிட்ட எந்த ஒரு பொருளுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு பேக் இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும், எதுவுமே ஒரு ஒன்லி ஒரே ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கோம், ஒரு சாடி மட்டும் போட்டிருக்கோம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஃபோன் நம்பர் கூட தெரியாது, வீட்டோட அட்ரஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்லி 2 புள்ள பேர் மட்டும் தெரியும். ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த அந்த ஹாஸ்பிட்டலோட பேர் சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஊர், அந்த அயனாவரம்னு சொல்லிட்டு அந்த பேர், அவ்வளவுதான். எனக்கே ஒரு மாதிரி அது எப்படின்னாக்கா, இவங்க ஏதாவது கல்கட்டாவில இருந்துட்டு ஏதாவது தெரியாதனமா இங்க வந்துடலாமா? சென்னையில இருந்து கல்கட்டா வர்றதே பெரிய கஷ்டம். கல்கட்டால இருந்து பேரக்பூர் வரணுனாக்கா எப்படியும் 1 hour travel. So இங்க எவ்வளவு தூரம் எப்படி வந்தாங்கன்னா தெரியல. அந்த ஒரு எனக்கு ஒரு கண்டிப்பா இவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஏதாவது ஒன்று நல்லா முடிச்சு அனுப்பணும், இவங்களை எப்படியா இது ஒரு சேலஞ்ச் பண்ணி பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணாங்க.
இல்ல, அதையும் தாண்டி அவங்க பசங்களை வரைக்கும் நீங்க கொல்கத்தா வர வச்சிட்டீங்க. ஏன் அவங்களுக்கு தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்து ஏன் அப்படி பத்திரமா பாத்துக்கிட்டீங்க?
என்னை நம்பி வந்துட்டாங்க. இப்ப பாருங்க, நாளைக்கு நீங்க கூட வரலாம். அங்க ஒருத்தர் மூர்த்தி இருக்காரு, எப்படி போனோம்? கல்கட்டா போனோம். கல்கட்டால இருந்து எப்படி போனோம்? பேரக்பூர். பனாபரா வரும் ஏதோ ஒரு ஊருப்பா, பேரக்பூர் போனோம். ஸோ வந்தீங்கன்னா என்னோட ஹேபிட் அது. யாருக்குமே ஏதாவது ஒன்று பண்ண ஒரு 10 ரூபா செலவு பண்ணாக்க கண்டிப்பா என் கூட இருக்கவங்க வந்துட்டு எப்படியும் ஒரு 8 ரூபாயா செலவு பண்ணிடுவான். அதுக்கப்புறம் யோசிப்பேன். ஸோ என்னோட ஹேபிட்டே அதுதான். நெக்ஸ்ட் அவங்க வந்துட்டு வசதியானவங்க கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ அதுக்கு நாம தான் பண்ணணும் இல்லையா?
அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் நாங்க பார்த்தோம். உண்மையா அப்படியே இமோஷனலா நீங்க அந்த மூர்த்தி எப்படி இருந்தாரோ அப்படியே திருப்பி வந்துட்டாரோ அப்படின்னு தான் இருந்தது. அவ்வளோ இமோஷனலா இருந்தது. ஏன் உங்களுக்கு j baby மேல அவ்வளோ ஒரு அன்பு பாசம் எல்லாம்?
அம்மா கூட அந்த அம்மா இருந்தாங்களே j baby அம்மா, அவங்க வந்துட்டு எப்படின்னாக்கா சொல்லுவாங்க என்னன்னா, ஐயோ நீ அப்பா மாதிரி ஒரு ஒரு மாட்டுக்குட்டி கண்ணுக்குட்டி வந்துட்டு தொலைஞ்சு போச்சு, அதை என்ன நான் தான் அதை கண்ணுக்குட்டி நீ என்னை அப்பா மாதிரி கண்டுபிடிச்சி எங்க பசங்களை வர வச்சு அனுப்பிச்சு விட்ட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அதாவது நடுவில் நான் போயிட்டு ஹோம்ல போய் பார்ப்பேன். நிறைய நாள் அதாவது காணாம போயிட்டாங்க, மறுபடியும் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் போய் பார்ப்பேன். அது ஒரு தனி ஃபீலிங். அது
தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து பாத்தீங்களா?
சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்போ 2013ல.
என்ன சொன்னாங்க நீங்க பார்த்த உடனே?
அதாவது அவங்க தான் என்னை வாலண்டரி வர வச்சாங்க. ஏன்னா லீவு நான் போறது கிடையாது. ஆக்சுவலி அம்மா சொல்லியாச்சு, நான் போறேன் இப்போ, நீ அடுத்த மாசம் கண்டிப்பா வரணும்னு சொல்லியாச்சு. சரி நான் போறப்ப எல்லா ஃப்ரெண்டெல்லாம் எல்லாம் இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, சார் வேணாம் சார், தேவையில்லாத போயிட்டு ஏதாவது ஆகிட போகுது மெட்ராஸ் பார்ட்டி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லியாச்சு, நான் எதுவும் தப்பு இல்லை, என்ன பண்ண போறாங்க பார்க்கலாம் இதையும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெயின் காலையில 4 o'clock போய் சேரப்போகுது ட்ரெயின். நான் தூங்கிட்டு இருந்தாச்சு. ஒரு 4-5 பேர் உள்ள வந்துட்டாங்க. மூர்த்தி சார் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க ட்ரெயின்ல வந்துட்டு. எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு, எல்லாம் குண்டு குண்டா நல்லா அப்படியே ஒரு மாதிரி இருந்தாச்சு. ஒரு 3 பேர் இருந்தாச்சு உள்ள. திடீர்னு உள்ள வந்தோடனே எனக்கு பயமாயிடுச்சு கொஞ்சம். என்ன ஆமா ஏதோ ஆமா நான் தான், நீங்க அப்படின்னு. சார் வாங்க சார் அப்படின்னு. அவன் வந்து சூட் கேஸ்லாம் எடுத்துனாங்க, வாங்க வெளியே வாங்க அப்படின்ட்டு. அப்புறம் முன்னாடி ஒரு 3 டாடா சுமோ, நடுவில் வந்துட்டு அம்மா பிக்சர் மாதிரி வச்சுட்டு நல்லா பொட்டுலாம் வச்சுட்டு ஒரு பேக்ல வந்துட்டு காஃபி பிளாஸ்க்ல காஃபிலாம் வச்சுட்டு நான் போன உடனே நின்றுருக்கான்.
ஓ,
வாமா வாமான்னு சொல்றாங்க. ஐயோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி விட்டு கொடுத்துருக்காங்க, குடிச்சிட்டேன். எடுத்துன்னு போயிட்டு மேல் வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரூம்ல விட்டாங்க. இந்த ரூம்ல இரு, நல்லா படுத்து தூங்கிட்டு மெதுவா எழுந்து ரெடி ஆயிட்டு வா, அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் அதில் ரெடி ஆயிட்டு வா. நான் நல்லா தூங்கிட்டு எழுந்து ரெடி ஆயிட்டு வெளியே போயிடுச்சுன்னா ஒரு டீம் எப்படி ஒரு 20 மெம்பர்ஸ், குட்டிங்க பெருசுங்க ஆம்பளை பொம்பளை எல்லாம் வந்துட்டு ஒரு 20-25 பேர். அப்புறம் சாப்பாடு என்ன சாப்பாடு அதில், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்ல என்ன வந்துட்டு இருக்காது, எல்லாமே இருக்கு. இட்லி, தோசை, பூரி, பொங்கல், இடியாப்பம், ஊத்தாப்பம் எல்லாமே. உனக்கு என்ன வேணும் சாப்பிடுப்பா.
நல்ல கவனிப்பு.
நல்லா
படத்துல அந்த வெஸ்ட் பெங்கால்ல ஒரு ஹோம்ல தானே j baby அம்மா இருப்பாங்க. ஹோம்ல இருந்து அந்த அம்மா தப்பிச்சு போய் அந்த மாடியில எல்லாம் ஒளிஞ்சுக்குவாங்க.
நைட்ல நைட் சர்ச்சிங்.
ஆமா ஆமா. அதெல்லாம் உண்மையாவே நடந்ததா? உண்மையாவே j baby அம்மா அதை பண்ணாங்களா?
அது உண்மைன்னு சொல்றத விட அதெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன். அது உண்மைன்னு மட்டும் சொல்றத விட பெருசா என்னன்னாக்கா பயங்கரமான கிரிட்டிக்கல் கண்டிஷனு. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்துட்டு ஃபுல்லு கோர்ட் கேஸ்லாம் போட்டேன். நீங்க ஒண்ணு கண்டுபிடிச்சு கொடுக்கலனாக்கா நான் வந்து கோர்ட்ல ஃபுல்லா பார்த்துட்டே தான் இருப்பேன். எனக்கு தெரியாது, எனக்கு வந்து தேவை எங்க போச்சு அம்மா, எங்க போச்சு, இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் எல்லாமே இருக்கு, பட் எப்படி அது காணாம போகணும் அது நீ. அதனால அவங்க கிடைச்ச உடனே எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிட்டாங்க, சார் கிடைச்சிட்டாங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அந்த சுச்சுவேஷன் பார்க்கறதுக்கு அப்போ போயிடுச்சுன்னா சேம் இந்த மாதிரி தான். நீங்க என்ன படத்துல பார்த்தீங்களோ அந்த மாதிரி தான். ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் அது. பிரிட்டிஷோட பில்டிங் அதெல்லாம் வந்துட்டு இப்போ கட்டின பில்டிங்ல, அது வந்து 100 வருஷத்து பில்டிங். அது ஒரு பில்டிங்க்கு இன்னொரு பில்டிங்க்கு வந்து எப்படியும் ஒரு 1 மீட்டர் இருக்கும், டபுள் ஸ்டோரிக்கு மேல 1 மீட்டர் இருக்கும். அவங்க எப்படி இங்க இருந்துட்டு அந்த பக்கம் எப்படி தாவி போனாங்களே தெரியாது. First of all building to building jump ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இவ்வளவு பெரிய லாக், அது பிரிட்டிஷ் லாக்கு, அதை எப்படி திறந்தாங்கன்னே தெரியல.
ஓ, ஓகே.
நெக்ஸ்ட் இவங்க இருக்கிறது வந்துட்டு பிளாக் வந்து எப்படின்னாக்கா அபவ் 20 இயர்ஸ்ல இருந்து 20 இயர்ஸ் அபவ் தான் லேடிஸ், அதான் சாரி 25 இயர்ஸ் அபவ் தான் இவங்க இருக்கிற லேடிஸ். அங்க இருக்கிறது வந்து பிலோ 20 இயர்ஸ் கேர்ள்ஸுங்க, பிலோ 25 இயர்ஸ் கேர்ள்ஸ். அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க. அந்த பில்டிங் போயிட்டு 2 டேஸ் வித்தவுட் சாப்பாட்டுல 2 டேஸ் வந்துட்டு அந்த பில்டிங்ல நைட்ல மட்டும் அழகா காலையில எழுந்து அங்கேயே குளிச்சுக்க வேண்டியது, அங்கேயே தண்ணியை குடிச்சுக்க வேண்டியது, அப்படியே இருந்திருக்கு. வித்தவுட்ல வெயில் அந்த டைம் வந்து பயங்கரமா செம அந்த சம்மர் சீசன், இப்ப இருக்கிற மாதிரி தான் சம்மர் சீசனு கஷ்டம். அதெல்லாம் வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் சொல்ல முடியும். ஆனா கீழே வந்தாச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருந்தாங்க. அந்த அந்த ஃபீலிங் தெரியல. அவங்கள பார்த்தாச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப பசியா இருந்தாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது அவங்கள பார்க்கும்போது. இல்லைன்னா என்ன என்ன பண்றதுன்னு என்ன அப்படின்னுவாங்க. ரொம்ப ஹிஸ்டரி அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்டரி.
அதான் எல்லாரும் அவங்க அழகா நைனா நைனான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அதுக்கேத்த மாதிரி uruvashi மேடம் வந்துட்டு கரெக்டா பண்ணாங்க. சூப்பர். அது நானும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சல்யூட் பண்ணுவேன். சூப்பரா பண்ணியிருக்காங்க அவங்களும். சேம் கேரக்டரு, சேம் ஃபேஸ் அந்த மாதிரியே இருப்பாங்க. லஞ்ச் சாப்பிடும்போது கூட அந்த மாதிரி தான் அந்த அந்த கேரக்டர் மாதிரியே சாப்பிடுவாங்க. அவங்கள மாதிரி லஞ்ச் டைமு, பிரேக்ஃபாஸ்ட் டைமு என் கூட உட்காந்து செட்டில் சாப்பிடும்போது சூப்பராக அதே மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. நல்லா சூப்பராக இருந்தது.
எவ்வளவு வருஷமா நான் கொல்கத்தால இருக்கீங்க?
24 இயர்ஸ். நான் ஜாப் பண்ணது வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டேட்ல தான். பட் மேரேஜ் பண்ணது வந்துட்டு இங்கே கல்கட்டாவில். ஸோ அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நீ இங்கே தான் இருந்தாகணும், நான் ஊருக்குலாம் போக மாட்டேன். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
நீ உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. உங்க ஒய்ஃப், உங்க ஃபேமிலி எல்லாரும் பத்தி சொல்லுங்க.
படத்தில் நடிச்சவங்க வந்துட்டு ஒய்ஃப் இல்லை. ஆக்சுவலி எனக்கு வந்து 2 பையன்.
ஓ ஓகே.
ஆனா எனக்கு பொண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால படத்துல பொண்ணுங்கன்னு படத்துல பார்த்திருப்போம்.
ஓ, அதனால வந்துட்டு
நீங்க அந்த கேரக்டர் அப்படியே வாழ்ந்திருப்பீங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி எங்கேயாவது நாடகத்திலயோ இல்ல எங்கேயாச்சும் நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா?
No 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 no. மே மாசம் வந்துருக்காங்க படம் எடுக்கிறதுக்கு, அதாவது என்ன தேடுறதுக்கு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையான அவரும் வந்திருந்தார் இல்லையா சங்கர். ஸோ அதை வச்சு சரி ஏதாவது கேஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் நான் போனது பார்க்கறதுக்கு. அவங்க படம் எடுக்கிறதுக்காக வந்துக்கிறேன், பிக்சருக்காக அதெல்லாம் கொஞ்சம் காட்டுனா எல்லாத்தையும் எல்லா ஏரியாவும் எடுத்துன்னு போயிட்டு காமிச்சு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு 6 மாசம் கழிச்சுட்டு சுரேஷ் மாரி சார் வந்துட்டு எனக்கு கேட்டாரு, நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு. சரி சார் பண்ணலாமே. இல்லை சார் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஹிந்தி தெரியாது எனக்கு ஃபர்ஸ்ட், இப்போ தமிழோட ஜாஸ்தி ஹிந்தி தான் நான் பேசுறேன். அப்போ எவ்வளோ ட்ரைனிங்லாம் பண்ணியிருப்பேன் நான், எவ்வளோ அடி வாங்கியிருப்பேன், என்ன கஷ்டப்பட்டிருப்பேன். ஸோ அதை பண்ணும்போது இது வந்து என்ன இருக்குது பார்க்கலாமே, கண்டிப்பாக நீங்கள் சொல்றீங்கன்னா ஓகே முடிச்சு கொடுக்குறேன் சார். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சு விட்டாரு. இவ்வளோ பெருசு book full picture book. அதை படித்து ஃபுல்லாக ட்ரையல் ஆயிடுச்சு எனக்கே. எங்க அதாவது நம்ம ஆர்மி சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி தான் படிச்சுட்டு மரத்துக்கு முன்னாடி போய் நின்று பேசிட்டே இருப்பேன். சுரேஷ் சார் சொன்னது அதுதான், நீங்க வந்துட்டு எதுவும் ஜாஸ்தி எதுவும் வந்துட்டு அந்த மாதிரிலாம் தேவையில்ல, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருந்தா போதும், நீங்க எப்படி நார்மலா இருந்தா போதும் அப்படின்னு. சரிங்க சார். நான் நிறைய டென்ஷன் ஆனா கூட பட்டுன்னு தினேஷ் சார் சொல்லுவார், ஒன்றும் இல்லை sir, cool sir, cool cool sir அப்படின்னு. அதே மாதிரி நம்ம மாறன் சார் அதே மாதிரி தான், கூல் சார் எல்லாம் கிளியர் தான், முடிஞ்சிடலாம், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு.
கடைசியா j baby அம்மாவை எப்ப பாத்தீங்க?
அதான் அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தோட லாஸ்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது போகல. அதுக்கப்புறம் அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியல.
ஆனா பார்த்தது ஒரு தடவை மட்டும் போனதப்போ இட்டுன்னு போனாங்களே வீட்டுக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நானே போகல.
ஏதாவது தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்க நடிக்கிறதுக்கு விரும்புறீங்களா?
கூப்பிட்டாங்கன்னா போவேன். சென்னைக்கு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா. ஒண்ணும் கிடையாது இதுல நடிக்கிறது வந்து அவ்வளோ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. சொல்ற மாதிரி செய்துட்டு போக போறோம், அவ்வளவுதான்.
படத்துல நாங்க பார்த்தோம்னா என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, எனக்கு ஒரு விபத்துனால என்னோட கால் அடிபட்டுருச்சு, அதுக்கப்புறம் தான் நான் இந்த இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்குள்ள வந்தேன் அப்படின்னு. அதை பத்தி உங்களால இன்னும் கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா, என்ன நடந்ததுன்னு?
இது ஆக்சுவலி கால் வந்துட்டு மைன்ஸ் இருக்கு இல்லையா, பார்டர்ல வந்து மைன்ஸ்ல இருக்கும். அதுல வந்துட்டு கால் மைன் ரெக்கவரி பண்ணும்போது வந்து கால் வந்துட்டு அவுட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அவுட் மீன்ஸ் அதாவது பிளாஸ்ட் ஃபுல்லு அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அது கார்கில் டைம் தான், அது ஓபி விஜய் தான்.
ஓ, கார்கில் அப்போவா?
அங்கிருந்துட்டு என்ன வந்துட்டு ஆமாம் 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 அங்க இருந்துட்டு எனக்கு வந்துட்டு ஏஎல்சி புனே போயிட்டு தான் எனக்கு வந்து அந்த ஓஷ் வந்தாச்சு. அதாவது நினைவு வந்ததே அப்பதான். கட்டிங்காக அனுப்பிச்சாங்க.
ஓ,
காலை கட் பண்றதுக்கு.
கால
ஸோ என்னோட ஏதோ ஒரு குட் லக்கு கட் ஆகல. ஏதோ டெஸ்டிங்லாம் பண்ணிட்டு இது ஒரு 25% தான் உங்களுக்கு சக்ஸஸ், அதனால கட் பண்ண மாட்டோம், கொஞ்சம் நீங்கள் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பட் இப்போ வந்துட்டு வாலிபால்லாம் ஆடுவேன். 25% இல்லை, 125% வந்துட்டு எனக்கு இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த மீட்டிங்கால இப்போ எனக்கு வந்து வாலிபால் வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்கு. இப்போ எனக்கு வந்து கேம், இப்போ கேம் டைம் இப்போ அந்த வாலிபாலுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வாலிபால்லாம் விளையாடுற அளவுக்குலாம் ஸ்ட்ராங் ஆயிட்டேன்.
ஓகே. ஆனா இந்த விஷயம் எல்லாம் நடந்த சமயத்துல உங்களுக்கு கொஞ்சம் கால்ல ஏதோ அடி இருந்தா நீங்க இன்டெலிஜென்ஸ்ல இருந்தீங்களோ அப்போ?
எஸ், ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். எப்படியும் ஒரு 4-5 இயர்ஸ் வந்துட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். அப்போ வந்து ஜூனியர், நான் ரொம்ப ஜூனியர். பார்க்குறவங்கலாம் வந்துட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஓ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆர்மியில் வெளியில இருக்கிறவங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் சீனியர் ஜூனியர்னும் போது வந்துட்டு கொஞ்சம் டிஷும் டிஷும் நடக்கும் தான். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்போ. அப்போதான் வேணும்னே வந்துட்டு ஏதாவது ஒரு டஃப்பான டியூட்டி கொடுப்பாங்க அப்போ. ஆனால் அப்போ வந்து எனக்கு கோவம் வரும் சீனியர் மேலே. இப்போ வந்து திங்க் பண்றா, ஓ அவங்க அந்த டைம்ல வந்துட்டு ரொம்ப என் மேல டஃபா பண்ணதால தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
படத்துல கடைசியில ஊருக்கு அனுப்பி வைக்கும் போது பசங்களோட பாக்கெட்ல காசெல்லாம் வச்சு அனுப்புவீங்க. ஏன் அப்படி?
அது வந்துட்டு தமிழ் பண்பாடு அது அப்படித்தானே. யாராவது ஊர்ல வந்துட்டு வந்தா பசங்களுக்கு எல்லாம் பைசா கொடுப்பாங்கல்ல, பாக்கெட் மணி வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நானும் தமிழ் தான், தமிழ்நாடு தானே. அதனால அந்த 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 முறைலாம் எனக்கு தெரியும், அந்த பழக்க வழக்கம்லாம் எனக்கு தெரியும். சரி, யாராவது வீட்டுக்கு வந்துட்டு போறவங்களுக்கு வந்துட்டு அம்மா, எங்க ஊர்ல வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க வீட்டுக்கு யாருன்னா வந்துட்டு போனாங்கனாக்கா மிளகா, அப்புறம் வந்துட்டு வேர்க்கடலை, புளி இதெல்லாம் கொடுப்பாங்க. கூட யாருன்னா குழந்தைங்க போகுதுன்னா பைசா வச்சுக்கோ, இந்தா ஒரு 100 ரூபாய் 10 ரூபாய் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பழக்கம் எனக்கு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு தண்ணி பாட்டில், பிஸ்கெட்டு, மெடிசின் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் பணம், அது வந்து பாக்கெட் மணி வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இருக்குதா என்ன தெரியாதுல்லையே. இப்போ சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. ஆனா ஏன் ஹாபிட் சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. ஏன் முதல்ல உட்காரு சாப்பிடு.
உங்க அம்மாவை பத்தி சொல்லுங்க. அவங்க எப்படி உங்களை j baby அம்மாவை நினைவுபடுத்துனாங்களா? அதெல்லாம் சொல்லுங்க.
நினைப்பேன். ஏன்னா அம்மா தனியா தான் இருக்காங்க. இப்போ கூட பெரிய வீடு, பட் அம்மா தனியா தான் இருக்காங்க. அப்பா கிடையாது. அப்பா 2013ல வந்துட்டு இறந்துட்டாரு. அம்மா தனியா தான் இருக்காங்க. யாருமே கிடையாது. நான் இங்க இருக்கிறேன். இன்னொரு அண்ணா வந்துட்டு சென்னையில இருக்காரு. இன்னொரு அண்ணா வந்துட்டு சிட்டில இருக்காரு. அவங்க அண்ணா தனியா தான் இருக்காங்க. ஸோ எப்ப நான் போனாலும் வந்துட்டு, இப்பன்னு கிடையாது, எப்ப போனாலும் வந்துட்டு அம்மா வந்துட்டு நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஏன்னா தனியா இருக்கிறோம் இல்லையா? அதனால அவங்களுக்கு எந்த தயிர் சாப்பாடு அது இதுன்னு போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. நான் எப்படின்னா போனா ஃப்ரைட் ரைஸ் எதனா வாங்கிட்டு போவேன்.
யோ,
அழகா நைட்ல நாங்க 2 பேரும் உட்காந்து நானும் அம்மாவும் சாப்பிடுவோம். அப்புறம் வந்துட்டு அவங்க கால்லாம் கொஞ்சம் ரொம்ப அப்படியே செருப்புலாம் போடாம, அவங்க வந்து ஊர் நாடு மாதிரி தானே, வில்லேஜர்ஸ் இல்லையா? ஸோ அந்த காலெல்லாம் கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா மாலிஷ் பண்ணுவேன். அம்மா அப்படியே போய் நாங்கள் அப்படியே அந்த ஹால்லேயே அப்படியே படுத்து ஒரு நாள் தான் இருப்பேன், இல்லை 2 டேஸ் இருப்பேன், அவ்வளோதான். ஆனால் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக கோவப்பட்டுட்டு வருவேன். நான் கோவப்பட்டாதான் அவங்க வந்துட்டு அழுவாம இருப்பாங்க வரும்போது, இல்லைன்னா அழுவாங்க.
படம் பார்த்தாங்களா அம்மா? j baby படம் பார்த்தாங்களா அம்மா?
நான் எடுத்தும் போயிட்டு உட்கார வச்சு பார்த்தேன் அம்மாவை. நானும் அம்மாவும் பார்த்தாச்சு படம். அம்மா எனக்கு வந்து ஒரு பிராஸ்லெட் போட்டாங்க ஒரு பவுன்ல.
ஓ பா, அதை பேசும்போதே உங்களுக்கு அந்த எமோஷனலா கண் கலங்குற மாதிரி இருக்கு.
ஏன்னா நான் ஏன் அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டா வரும்போது மட்டும் கோவப்படுவேனாக்கா, தேவையில்லாம ராத்திரில வந்துட்டு உட்காந்துட்டு முறுக்கு செய்வாங்க எனக்காக, ஏதாவது செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எதுக்கு அவங்களுக்கு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அந்த பொருள் நான் எதுக்கு எடுத்துட்டு வரணும், இங்க பாரு ஏதாவது செய்துட்ட போற வழியிலே போட்டு போயிடுவான் அப்படின்னு பயமுறுத்துவேன். ஸோ அதனால அவங்க செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் என்ன இருக்கு, அவங்களுக்கு கஷ்டப்படுத்தி என்னத்தை எடுத்துட்டு வர்றது.
உங்களால கொல்கத்தால இருந்து இங்க வர முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த ஆன்லைன் இன்டர்வியூ. அதுக்காக உங்களுக்கு நீங்க எங்களுக்காக டைம் கொடுத்து இந்த இன்டர்வியூ பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க, மீட் பண்ணுவோம்.
Thank you. கண்டிப்பா.